வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஊர்ப்புதினங்கள் யூடியூப் நண்பன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எழில் வனமும் பச்சை பசேலெனும் வயல் வனமும் துள்ளித்திரியும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிற்கிறோம். இப்போ வாங்கோ, நாங்கள் காணொலிக்கு செல்ல செல்ல போகிறோம். அதுக்கு முன்பாக எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இலங்கையின் கிழக்கு மாகாணமெனும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கதையைத்தான் இந்த காணொளி சொல்லப் போகின்றது. அழகிய பச்சை பசேலெனும் வயல்வெளிகளும் அத்தனை வீதி மருங்குகளிலும் பனைமரங்கள் குடை விரித்தாடும் அழகிய தோற்றங்களும் மென்மேலும் கண்களை குளிர்விக்கின்றது என்றால் அந்த ரசனை இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திற்கே உரித்தானது. வயல்வெளிகளில் பச்சை கிளிகளும் கொக்குகளும் பறந்து வந்து இரை தேட குந்தியிருக்கும் காட்சிகளே மெய்மறக்க வைக்கும். மாறாக ஏரிகளும் குளங்களும் ஓடைகளும் சலசலப்புகளின் மனதை வருடிச் செல்லும். எத்தனை வேதனைகள் மனதில் இருந்தாலும் அத்தனை வேதனைகளையும் இதை பார்க்கும்போது பறந்து சென்றுவிடும். இங்கே எருமை மாட்டின் பாலும் தயிரும் தான் மிகச் சிறப்பானது. இங்குள்ள மக்கள் வரும் மக்களை வரும் விருந்தாளிகளை வரவேற்பதில் சிறந்தவர்கள். அன்பு பாசத்திற்கும் குறைவில்லாதவர்கள். அள்ளி அள்ளி உணவளிக்க விருந்தோம்புதலுக்கு சிறந்து விளங்குபவர்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தினருக்கே உரித்தாகும். இவர்களை பிரிந்து வீடு திரும்பும் போது அவர்களை விட்டு பிரிய மனமில்லாமலே பிரிந்து விடைபெறுவோம் கண்களில் கண்ணீரோடு. அந்த அளவிற்கு இந்த மட்டக்களப்பு மாவட்டம் சிறப்பான ஒரு இடமாக விளங்குகிறது. எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு தந்து ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.